Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் அல்வா மாதிரி kesari, எந்த விதமான கலரும் சேர்க்காம பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான கலரை பயன்படுத்தி பீட்ரூட் kesari வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் தோல் நீக்கி கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கோங்க. பீட்ரூட் அதிகமாக சேர்க்க பிடிக்காதுன்னா பாதி கூட எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 கப் அளவு ரவை, மிதமான தீ, அப்பப்போ குறைவான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. kesari ஆறுனதுக்கப்புறமும் இறுகி போகாமல் இருக்கிறதுக்கு ரவை நல்லா வறுபட வேண்டியது ரொம்ப முக்கியம். ரவை நல்லா வறுபட்டு வந்திருக்கு, நல்ல வாசனை வருது, கோல்டு நிறத்துக்கு மாறி வந்திருக்கு. தீ ஆஃப் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். நான்ஸ்டிக் பேன் அல்லது அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் ஜூஸை சேர்த்துடலாம். 2 கப் அளவு பீட்ரூட் ஜூஸ், 1 கப் அளவு தண்ணி, இதோடவே அரை டேபிள் ஸ்பூன் நெய். 1 கப் ரவை எடுத்திருந்தோம். 1 கப் ரவைக்கு 3லேருந்து 3.5 கப் வரைக்கும் தண்ணி அளவுகள் இருக்கணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படியே முழுசாக சேர்த்துட்டிங்கன்னா கட்டிப்பட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கெமிக்கல் கலர் சேர்க்காம இயற்கையாக கிடைக்கக்கூடிய பீட்ரூட் கலர்லேயே நம்ம kesari பண்ணிடலாம். பீட்ரூட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்காதுன்னா ஒரு சின்ன பீஸ் சேர்த்தா கூட போதும். லேசாக ஒரு பிங்க் நிறம் கிடைக்கும். தீ மிதமான தீ அல்லது குறைவான தீயில வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ரவை சீக்கிரமாகவே வந்து கெட்டியாகி வந்துடும். ரவை நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. இனி இதில் 1.25 கப் அளவு சர்க்கரை. 1 கப் ரவைக்கு 1.25 கப் அளவு சர்க்கரை சரியான அளவாக இருக்கும். இனிப்பு குறைவாக சேர்த்துப்பீங்கன்னா 1 கப் அளவு சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக சேர்க்க பிடிக்கும்னா 1.5 கப் அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே சர்க்கரைலாம் உருகி நல்ல ஒரு தண்ணி பதத்துக்கு வந்துடும். திரும்பவும் ஓரளவு கெட்டியாகி வரணும். kesari ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறமும் கெட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தீயை ஆஃப் பண்ணிடலாம். முழு ஏலக்காய் சேர்க்குறதா இருந்தால் தண்ணி கொதிக்கும் போதே 3லேருந்து 4 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரண்டியில் எடுக்கும்போது இந்த மாதிரி கீழே விழுற பதத்தில் இருக்கணும். கடைசியாக முந்திரி கிஸ்மிஸ் தாளிச்சிடலாம். நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். நீங்கள் அதிலேயே கூட தாளித்து எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி கிஸ்மிஸ் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து நெய்யோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. முதல்ல எவ்வளோ நெய் சேர்த்தாலும் உள்ளே இழுத்துக்கிற மாதிரி இருக்கும். கடைசியாக இந்த மாதிரி நெய் தாளித்து சேர்க்கும்போது நெய் உள்ளே இழுக்காமல் அப்படியே திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும். நம்ம எண்ணெயும் சேர்த்துருக்கோம், சீக்கிரமாக கெட்டிப்படாது. நீங்களும் இந்த மாதிரி பீட்ரூட் சேர்த்து செய்து பாருங்கள். பீட்ரூட் பிடிக்காத பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.
கையில் எடுத்து பார்க்கும்போது அப்படியே அல்வா மாதிரியே இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் Bella's Home Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உடனடியாக உங்களை வந்து சேரும். Thank you.